நான் ஒரு மந்திரமாகவே எல்லாத்துக்கும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா திசையும் நல்ல திசையே. ஒரு திசைக்கு ஒரு திசை தவறான திசை என்பது கிடையவே கிடையாது. மனையை செலக்ட் பண்ணும்போது அதுக்கு திசை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குடும்ப தலைவியோட ஜாதகத்திலேருந்து எடுத்த பழக்கம் உண்டு. 90 ஃபீட்டு வீடு இருக்குது அப்படின்னா அதை வந்து 9ஆக பிரிக்கும் பொழுது முதல்ல 4 பாகத்தில், தென் கிழக்குலேருந்து வர 4 பாகத்தில் மட்டும்தான் நம்ம வாசல் அமைக்க முடியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 4வது பாகம் மட்டும்தான் நமக்கு நல்ல வாசலாக அதில் வரும். வீட்டில் பணம் வரும் வழிகள்னு சில இருக்கு. இந்த இடங்கள் தான் பணம் வரக்கூடிய வழி. இது வழியாக மட்டும்தான் பணம் வருமே தவிர வேற எந்த வழியாகவும் பணம் வராது. வீடாக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி, பேசிஸ் தான். ஆனால் அதில் எந்த இடத்த நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு.
நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து வாஸ்து ரிலேட்டடாக வந்து பேச போகிறோம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட Astro Vastu consultant NarasimaHari அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா,
சார், வாஸ்து ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து நம்ம நேர்களுக்காக பல சேனலில் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
சந்தோஷம்.
ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மக்களுக்கு வந்து ஜோதிட ரீதியாகவும் சரி, இந்த வாஸ்து இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய புரிதல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு வீடு வாங்க போகிறாங்க, இல்லை ஒரு லேண்டு வாங்க போகிறாங்க அப்படின்னா தரோவாக அவங்க வந்து என்ன மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சு தான் எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் வரும் காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் வாஸ்து ரிலேட்டடாக வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு லேண்டே வாங்குறாங்க அப்படிங்கும் போது இந்த திசை தான் வந்து நல்ல திசை அப்படின்னு சொல்லி காலம் காலமாக ஒரு மித் ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கிழக்கு சைட்டு தான் வந்து நல்ல சைட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த டைரக்ஷன்ஸ் பற்றி இன்னுமே மக்களுக்கு வந்து சரியான புரிதல் இல்லையோ அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ அதற்கான ஒரு தெளிவான விளக்கம் வந்து சொல்ல முடியுமா? ஒரு மனை வாங்கும் போதோ ஒரு வீடு வாங்கும் போதோ டைரக்ஷன்ஸுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா, இல்லை எந்த திசை வந்து நல்ல திசை அப்படின்னு ஏதாவது கான்செப்ட் இருக்கா வாஸ்து ரிலேட்டடாக? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ இது நல்ல கேள்வி. திசைகளுக்கு வலு உண்டா அப்படின்னா, குறிப்பிட்டு ஒரு திசையை விட இன்னொரு திசை வந்து ரொம்ப வலுவான திசை அப்படின்னோ, ஒரு திசை வந்து நீச்ச திசை அப்படின்னோ கிடையவே கிடையாது. நான் ஒரு மந்திரமாகவே எல்லாத்துக்கும் புதுசாக பிளாட் வாங்க போகிறதுக்கும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா திசையும் நல்ல திசையே. அது வந்து ரொம்ப முக்கியம். எல்லா திசையும் நல்ல திசையே. ஒரு திசைக்கு ஒரு திசை தவறான திசை என்பது கிடையவே கிடையாது. இந்த திசையை செலக்ட் பண்ணுறதுக்கு ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அம்சங்கள் முற்காலத்தில் உண்டு. முதல் வந்து ஒரு மனையை செலக்ட் பண்ணும்போது அதுக்கு திசை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குடும்பம் இருக்குது, குடும்பத்தில் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்கன்னா, அந்த குடும்ப தலைவி இருக்காங்க தெரியுமா, அவங்களோட ஜாதகத்தில் 4ஆம் வீடு அப்படின்னு சொல்லி லக்னத்துலேருந்து 4ஆம் வீடு குறிகாட்டக்கூடிய கிரகத்தோட திசையை எடுக்கிறது தான் முதல்ல நமக்கு இருந்தது. ஏன்னா 4 தானே, 4ஆம் வீடு தானே இடம், சொத்து, வீடு சம்மந்தப்பட்டது. அது குடும்ப தலைவியோட ஜாதகத்திலேருந்து எடுத்த பழக்கம் உண்டு. அப்போது அந்த மாதிரி ஜாதகத்துலேருந்து மொதல் எடுத்த பழக்கம் உண்டு. பட் இப்போ வந்து குடும்ப தலைவனோட ஜாதகத்தை கொண்டு வந்து தான் காட்டி நம்ம செய்கிறாங்க. என்னை பொறுத்தளவு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகத்தை பார்த்து திசை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கும்போது போய் சில விஷயங்களில் மாட்டிக்கிறாங்க. திசைக்கு அவ்வளவு வலு கொடுக்க வேண்டிய, அதாவது அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா திசையும் நல்ல திசையே. இன்றைக்கி அவங்க சொல்லக்கூடிய தெற்கும் மேற்கும் பார்த்த பிளாட்ஸோ வீடுகளோ வாங்கிடவே வாங்கிறாருங்கன்னு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. கிடையவே கிடையாது. வலுவான திசையில் 2 திசை தெற்கும் மேற்கும் உண்டு. தெற்கு பக்கத்தில் வாங்கி கரெக்டாக வாஸ்துபடி அமைச்சிக்கிட்ட பெரிய விஐபிஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. பெரிய லெவலில் பவரை கொடுக்கக்கூடியது தென்கிழக்கு தெற்கு அந்த உச்சப்பகுதி. அதே மாதிரி மேற்கு, வடமேற்கு மேற்கு தான் வியாபாரத்துக்கு மணி ரொட்டேஷன், வாயு தானே ரொட்டேட் ஆகுது. அப்போது மேற்கும் ரொம்ப நல்ல திசை, அது வியாபார திசைன்னே சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த தெற்கையும் மேற்கையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா திசையும் நல்ல திசை. வாஸ்து முழுமையாக நல்லா இருந்தால் போதும். ஆனாலும் இந்த தெற்கு மேற்கு எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வந்து ரொம்ப பெரிய சைட்ஸ் வாங்குறதில்ல. எனக்கு தெரிஞ்சு சென்னை, ஈரோடு மாதிரியான ஊர்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 சென்ட்டு கால் கிரவுண்டு 2 சென்ட்லலாம் இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க. இல்லை 3 சென்ட்லலாம் இடம் வாங்கி, இன்றைக்கி 3 சென்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக எல்லோரும் வாங்கக்கூடிய ஒரு அளவாக இருக்குது.